வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கர்நாடக மாநிலத்துடன் ஓசூரை இணைக்க வேண்டும். இணைக்காவிட்டால் ஓசூருக்கு ஒரு இன்ச் கூட மெட்ரோ திட்டத்தை நீட்டிக்க அனுமதிக்க மாட்டோம் என வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை. பெங்களூருவிலிருந்து சந்தாபுரம் வரை அமைக்கப்பட்டு வரும் மெட்ரோ ரயில் வழித்தடத்தை அத்திப்பள்ளி வழியாக தமிழகத்தின் ஓசூர் வரை இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்தை நீடிக்க கர்நாடக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதற்காக தமிழக அரசு இடத்தை தொடங்குவதற்காக ஆய்வு பணிகளும் நிதி ஒதுக்கீடு எனவும் மும்முரம் காட்டி வரும் இந்த நிலையில் கன்னட சலுவாளி, கன்னட ரக்ஷண வேதிகை ஆகிய கன்னட அமைப்பினர் தமிழகத்திற்கு மெட்ரோ ரயில் நீடிக்க எதிர்ப்பு தெரிவித்தும் பெங்களூர் கிராமப்புற மாவட்டத்தில் காஞ்சா விற்பனை, பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகளை தடுக்க கோரி ஓசூர் அடுத்த கர்நாடகா தமிழக மாநில எல்லையான அத்திப்பள்ளி ஜூஜுவாடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஓசூரிலிருந்து கர்நாடகா நோக்கி வரக்கூடிய வாகனங்களை தடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட வாட்டாள் நாகராஜ் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். முன்னதாக பேட்டியளித்த வாட்டாள் நாகராஜ், ஓசூர் கர்நாடக மாநிலத்துடன் இணைக்க வேண்டும். காமராஜ் ஆட்சியில் தான் ஊட்டி ஓசூர் தமி தமிழகத்துடன் இணைக்கப்பட்டது. தற்பொழுது கர்நாடகாவுடன் இணைக்க வேண்டும். ஓசூர் இணைத்த பிறகு தான் மெட்ரோ திட்டம் நீடிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் ஒரு இன்ச்சு கூட அங்குலம் கூட நீடிக்க அனுமதிக்க மாட்டோம். மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் மத்திய அரசு அனுமதி காட்டிலும் மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்யாவிட்டாலும் மக்கள் நாங்களே கட்டும் பணியில் ஈடுபடுவோம். பெங்களூருவில் சிறந்த சர்வதேச விமான நிலையமாக கெம்பேகவுடா விமான நிலையம் உள்ள இந்த நிலையில் ஓசூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என்கின்ற ஸ்டாலின் உத்தரவை கண்டிக்கிறோம் என கர்நாடகாவிலிருந்து தமிழகத்தை நோக்கி மக்கள் படையெடுத்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சுமார் வாட்டாள் நாகராஜ் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் குட்டுக்கட்டையாக போலீசார் கைது செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ಹೊಸೂರು ನಮ್ಮ ಕೈಗೆ ಬಂದ ತಕ್ಷಣ ನಾವು ಮೆಟ್ರೋ ಮಾಡ್ತೀವಿ. ಹೊಸೂರು ಬರೋವರೆಗೂ ನಮ್ಮ ಮೆಟ್ರೋ ಹಿಂದೆ ಇರುತ್ತೆ. ಹೊಸೂರಿಗಾಗಿ ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ಹೊಸೂರು ಸೇರಲೇಬೇಕು. ನಿಮ್ಗಾಗಲೇ ಹೇಳ್ದಂಗೆ ಇವತ್ತು ಕಾಮರಾಜ್ ಅಂತವ್ರೇನಾದರೂ ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಇದ್ದಿದ್ರೆ ಅವರು ಖಂಡಿತ ನಮಗೆ ಕೊಡ್ತಾ ಇದ್ರು, ಅದ್ರಲ್ಲೇನು ಬೇರೆ ಮಾತಿಲ್ಲ. ಆದರೆ ಕಾಮರಾಜ್ ಅಂತ ದೊಡ್ಡ ಆ ಮಟ್ಟಕ್ಕಿದ್ದಂಥ ವ್ಯಕ್ತಿಗಳು ಈಗ ಯಾರು ಇಲ್ಲ. ಆ ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ನಡೀತಾ ಇದೆ. ನಾವಂತೂ ಅಲ್ಲಿವರೆಗೆ ಕೊಡೋದಿಲ್ಲ.
ಈಗಲೇ ಇಷ್ಟು ಒಂದೇ ಇಷ್ಟು ಅವಾಂತರ ಆಗಿದೆ. ಹೊಸೂರಿನವರೆಗೂ ನಾವು ಕೊಟ್ಟರೆ ಅದು ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ಅನ್ಯಾಯ ಹೊರತು ಬೇರೆ ಇಲ್ಲ ಅನ್ನೋ ಮಾತನ್ನ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಹೇಳ್ತೀವಿ. ನಾವು ಹೇಳ್ತೀವಿ, ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಮೆಟ್ರೋ ಒಂದು ಅಂಗುಲ, ಒಂದು ಇಂಚು ಮುಂದೆ ಹೋಗಬಾರ್ದು ಅಂತೇಳಿ ಹೇಳ್ತೀವಿ. ಅವ್ರು ಹೊರಟ್ರೆ ಮೆಟ್ರೋ ವಿರುದ್ಧ ತೀವ್ರವಾದ ಹೋರಾಟವನ್ನ ಮಾಡ್ತೀವಿ.